வணக்கம் இன்னைக்கு நாம ஒரு முக்கியமான பிரச்சனையை கொஞ்சம் ஆழமா பாக்க போறோம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க உங்க குடும்பம் தலைமுறை தலைமுறையா ஒரு நிலத்துல விவசாயம் செஞ்சிட்டு வரீங்க அந்த மண்ணுதான் உங்க அடையாளம் உங்க வாழ்வாதாரம் திடீர்னு ஒரு நாள் தொழில் வளர்ச்சிக்காக இந்த நிலை எங்களுக்கு வேணும்னு அரசாங்கம் கேட்டா உங்க மனநிலை எப்படி இருக்கும் கடலூர் மாவட்டத்துல ஆயிரக்கணக்கான விவசாயிகள் இப்போ இந்த ஒரு புதிய தொழிற்பேட்டை அமைக்க போறதா ஒரு திட்டம் இதை எதிர்த்து தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு வேமுருகன் அவர்கள் ஒரு விரிவான அறிக்கை வெளியிட்டிருக்காங்க அந்த அறிக்கையை மையமா வச்சுதான் அலச போறோம் எதுக்காக இந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தொழில் வளர்ச்சியும் முக்கியம் தானே இதுல இருக்கிற சிக்கல் என்ன வாங்க

உற்பத்தி செய்யற சிக்கலானது சரியா குளோரின் மாதிரியான அபாயகரமான ரசாயன வாயுகள் காற்றுல கலக்க வாய்ப்பு இருக்கு இது சுத்தி இருக்கிற மக்களுக்கு மூச்சு திணறல் மாதிரியான பிரச்சனைகளை உண்டாக்கலாம் வேல்முருகன் அவர்களுடைய கட்சி அறிக்கையில இது மாதிரியான தொழிற்சாலைகளால அந்த பகுதி மக்களின் வாழ்வாதாரமும் சுற்றுச்சூழலும் தொடர்ந்து பாதிக்கப்பட்டு வரதா அழுத்தப்பா சொல்றாங்க

ஆமா அவங்களுக்கு கண் எரிச்சல் மூச்சு திணறல் பல பிரச்சனைகள் ஏற்பட்டு கடலூர் அரசு மருத்துவமனை மற்றும் சிதம்பரத்தில் உள்ள மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காங்க தொண்ணூத்தி மூணு பேரா அதுவும் கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள் உட்படனா இது ரொம்ப சீரியஸான விஷயம். இதுக்கு அந்த கம்பெனி தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க? இங்கதான் ஒரு பெரிய முரண்பாடு வருது. தொழிற்சாலை நிர்வாகம் என்ன சொல்லுச்சுனா, வெளியேறினது அபாயகரமான வாயு இல்ல. அது வெறும் நீராவி தான் அப்படினு சொல்லிருக்காங்க. நீராவிக்கா இவ்ளோ பாதிப்பு? அதுதான் மக்களோட கேள்வியும். எங்களுக்கு இவ்ளோ பாதிப்பு ஏற்பட்டிருக்கு இது எப்படி நீராவியா இருக்கும்னு கேக்குறாங்க. இந்த இடத்துல ஒரு நம்பிக்கையின்மை உருவாகுது. ஆமா நிச்சயமா. திருவேல்முருகன் அவர்கள் சுட்டிக்காட்டற மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, உண்மையில என்ன நடந்தது? வெளியேறனது என்ன வாயுன்னு எந்த ஒரு அரசுத் துறையும் அதிகாரப்பூர்வமா ஒரு கூட வெளியிடல. அப்படியா? ஆமா. இது வெளிப்படை தன்மை மேல ஒரு பெரிய சந்தேகத்தை உருவாக்குது. இது ஒரு நம்பிக்கை நெருக்கடினு சொல்லலாம். புரியுது. அப்போ ஏற்கனவே இருக்கிற சிக்்காட்டால இவ்வளவு பிரச்சனைகள் ஒரு விபத்து நடந்திருக்கு வெளிப்படை தன்மை இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு இதுவே பெரிய தலைவலியா இருக்கும் இதுக்கு பக்கத்துலயே இன்னொரு சிப்காட் கொண்டு வர திட்டம் என்னது அது எங்க வர போது இந்த புதிய சிப்காட் திட்டத்துக்காக குடிக்காடு தியாகவல்லி நடுத்திட்டு நொச்சிக்காடு மாதிரியான பகுதிகளில் சுமார் ஆயிரம் ஏக்கர் நிலத்தை கையகப்படுத்த அரசு திட்டமிட்டு அந்த அறிக்கை சொல்லுது ஆயிரம் ஏக்கரா சரி இந்த நிலங்கள்லாம் தரிசு நிலங்களா இல்ல விவசாய நிலங்களா இதுதான் விவசாயிகளோட மிகப்பெரிய கவலை இது தரிசு நிலம் கிடையாது ரொம்ப செழிப்பான பூமி ஓட்டிவேறு மணிலா சவுக்கு நெல் தென்னை முந்திரின்னு பலவிதமான பயிர்கள் இந்த விவசாயத்தை நம்பி விளையாட்டு விவசாய குழு தொழிலாளர்களும் இருக்காங்க அவங்களோட வாழ்வாதாரம் என்னகும் அண்ணாதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி எழுப்புற அடிப்படை கேள்வி அதாவது அவங்க தலைமுறை தலைமுறையை செஞ்சிட்டு வர ஒரு தொழில விட்டுட்டு இது என்ன பண்ணுவாங்க அண்ணன் தான் அவங்க கவலை கரெக்ட் எங்களால நிலத்தை கொடுக்க முடியாது இது எங்களோட உயிர் அப்படின்னு அவங்க சொல்றதா திருவள்முருகன் அவரோட அறிக்கை குறிப்பிடுது விவசாயிகளோட நிலம புரியுது ஆனா இங்க ஒரு முக்கியமான கேள்வி வருது விவசாய நிலம் கையகப்படுத்தாம தமிழ்நாட்டுல தொழில் வளர்ச்சியே சாத்தியமில்லைன்னு ஒரு வாதம் இருக்கு இருக்கு அரசாங்க தரப்புல இருந்து என்ன சொல்லுவாங்க இந்த மாதிரி ஒரு பெரிய தொழிற்பேட்டை பேட்டை வந்தா ஆயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு உருவாகும் அந்த பகுதியோட பொருளாதார உயரும் ஒரு பார்வை இருக்குமே இந்த மாதிரி திட்டங்களை எதிர்த்தா மாநிலத்தோட வளர்ச்சி பாதிக்கப்படாதா மிகச் சரியான கேள்வி இதுதான் இந்த விவாதத்தோட மறுபக்கம் நிச்சயமா அரசாங்கம் வேலை வாய்ப்பு பொருளாதார வளர்ச்சிங்கிற கோணத்துல தான் இந்த திட்டத்தை முன்னெடுக்கும் ஆமா ஆனா திரு வேல்முருகன் அவர்கள் முன்வைக்கிற வாதம் என்னன்னா இந்த வளர்ச்சி யாருக்கானது என்ன விலையில வருது அனுதுதான் அவங்க அறிக்கை கடலோர மட்டும் பேசல ஓ அப்ப இது ஒரு மாநிலம் தழுவிய பிரச்சனையா பாக்கப்படுதா ஆமா அவங்க வாதப்படி தமிழ்நாடு முழுவதும் பல சிப்காட் பகுதிகளில் சுற்றுச்சூழல் கடுமையா பாதிக்கப்பட்டிருக்கு நிலத்தடி நீர் மாசப்பட்டு குடிநீருக்கு கூட தகுதியற்றதா மாறி இருக்கு அப்படியா சுத்தி உள்ள கிராமங்கள்ல மக்களுக்கு புற்றுநோய் மாதிரியான கூடிய நோய்கள் வரதா புள்ளி உரங்களோட சுட்டி காட்டுறாங்க அப்போ கடலூர்ல ஏற்கனவே ஒரு ரசாயன மண்டலம் இருக்கு அதோட சுமையே அந்த பகுதி மக்களுக்கு அதிகமா இருக்கும்போது இன்னொரு ரசாயன தொழிற்சாலையை கொண்டு வரது அவங்க வாழ்க்கையோட விளையாட மாதிரியானது அவங்களுடைய கோணமா இருக்கு அதாவது வளர்ச்சிங்கிற பேர்ல வர்றது நிரந்தர பாதிப்புகளா இருக்க கூடாதுன்னு சொல்றாங்க அதே தான் இதை இப்படி ஒரு ஒரு உதாரணத்தோட சொல்லலாம் சொல்லுங்க ஏற்கனவே ஒருத்தர் உங்க தெருவுல குப்பையை கூட்டிட்டு இருக்கார் அதனால உங்க தெருவே நாற்றம் எடுக்குது இப்போ அவரே வந்து நான் என் வீட்டில் இருக்கிற எல்லா குப்பையும் உங்க வீட்டு வாசல்ல தான் கூட்டுவேன் அதுக்கு பதிலா உங்களுக்கு மாசம் ஒரு சின்ன தொகை தரேன்னு சொல்ற மாதிரி இருக்கு இந்த நிலைமை விவசாயிகள் நினைக்கிறாங்க அந்த பணத்தை வச்சு அவங்களால இழந்த ஆரோக்கியத்தையோ சுத்தமான தண்ணீரையும் திரும்ப கொண்டு வர முடியுமா இதுதான் உங்க கேக்குற கேள்வி ரொம்ப ஆழமான ஒப்பிடு இதுல சுற்றுச்சூழல் சம்பந்தமான வேற என்ன விஷயங்கள் அந்த அறிக்கை குறிப்பிடுது இன்னொரு முக்கியமான விஷயத்தை திரு வேல்முருகன் கட்சியை நாம இப்ப பருவநிலை மாற்றமான ஒரு பெரிய உலகளாவிய அச்சுறுத்தல வாழ்ந்துட்டு இருக்கோம் இந்த நேரத்துல சுற்றுச்சூழலுக்கு எதிரான திட்டங்களை விரிவாக்கம் செய்ய செய்யக்கூடாதுன்னு அறிவியலாளர்கள் தொடர்ந்து எச்சரிக்கை செய்யறாங்க ஆனா நாம இன்னும் பசுமையான விவசாய நிலங்களை அழிச்சு தொழிற்சாலைகளை கட்டிட்டு இருக்கோம் சரிதான் அது மட்டும் இல்லாம இந்த திட்டத்துக்காக வெறும் விவசாய நிலங்கள் மட்டும் கையகப்படுத்தப்படல ஏரி குளம் மாதிரியான நீர்நிலைகளும் இதுல போகுது இதனால மனுஷங்க மட்டும் இல்ல அந்த பகுதியை நம்பி இருக்கிற கால்நடைகளும் பாதிக்கப்படும் அப்படின்ற அபாயத்தை சுட்டிக்காட்டுறாங்க ஆக இன்னைக்கு நாம பார்த்த வரைக்கும் இந்த விவகாரம் ரொம்ப சிக்கலானது ஒரு பக்கம் அரசாங்கத்தோட வளர்ச்சி வாய்ப்பு அண்ணு நோக்கம் இன்னொரு பக்கம் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் திரு அவர்கள் முன்வைக்கிற வாதங்கள் அதாவது ஏற்கனவே நடந்த தொழிற்சாலை விபத்துகளால் ஏற்பட்ட நம்பிக்கையின்மை செழிப்பான நிலங்களுக்கு வர அச்சுறுத்தல் மாநிலம் தழுவிய சுற்றுச்சூழல் பாதிப்புகளோட தொடர்ச்சி அப்புறம் விவசாய சமூகங்களோட வாழ்வாதார இழப்புன்னு பல முக்கியமான புள்ளிகளை அவங்க முன்வைக்கிறாங்க ஆமா இதுதான் வாதத்தோட சுருக்கம் முடிவா அவங்களோட கோரிக்கை ரொம்ப தெளிவா இருக்கு குடிக்காட்டு தியாகவழி பகுதிகளில் சிப்காட் அமைக்க நிலம் கையகப்படுத்த முடிவை தமிழ்நாடு அரசு உடனே கைவிடணும் அதுக்காக போட்டு அரசாணையை திரும்ப பெறணும் அவங்களோட திட்டவட்டமான கோரிக்கையா இருக்கு ஆமா இந்த அறிக்கை இந்த திட்டத்துக்கான எதிர்ப்ப ரொம்ப விரிவாகவே பதிவு செய்யுது இது நமக்கு ஒரு முக்கியமான சிந்தனையை கொடுக்கக்கூடும் ஒரு பகுதியோட பாரம்பரிய வாழ்வாதாரமான விவசாயத்துக்கும் ஒரு அரசாங்கத்தோட தொழில் வளர்ச்சி திட்டங்களுக்கும் இடையே இப்படி ஒரு நேரடி மோதல் வரும்போது ஒரு சமூகம் தன்னுடைய எதிர்கால செழிப்புக்கும் நலனுக்கும் சரியான பாதையை எப்படி தீர்மானிக்கணும் ஆமா வளர்ச்சினா என்ன அதோட உண்மையான விலை என்னங்கிற கேள்வியை எழுப்புது